தண்டி அலங்கார பொருள் அணியில் தீவக அணி என்ற ஒரு அணியை பார்ப்போம். தீவகம் என்றால் விளக்கு, அதான் தீபம் ஏற்றக்கூடிய விளக்குக்கு தீவகம் என்று பெயர். இப்போது ஒரு இடத்துல விளக்கு வச்சோம்னா அதனுடைய ஒளி வந்து எல்லா இடத்திற்கும் ஒளி பாயும். அதுபோல் ஒரு சொல்லு, ஒரு செய்யுளில் வந்த ஒரு சொல்லு பல இடத்துல உள்ள சொற்களோடு சேர்ந்து பொருள் தரும். ஒரு சொல்லு பல சொற்களோடு சேர்ந்து பொருள் தருவது தான் தீவக அணின்னு பேர். உதாரணமாக, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழுகுருதி பாய்ந்து திசையனைத்தும் வீரச் சிலைபொழிந்த அம்பும் மிசையனைத்தும் புட்குளமும் விழுந்து. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, இந்த சேந்தன அப்படின்னா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். சிவந்தன மன்னனுடைய சினத்தால் கண்கள், அதான் சேந்தன வேந்தன் திருநெடுங்கன் அப்படின்னு பேர். சிவந்தன மன்னனின் தோள்களில் அம்புகள் பட்டு, சிவந்தன பெருகி வரும் இரத்தத்தினால் எல்லா திசைகளிலும், ஏன்னா போர்க்களத்தில் அப்படியே பெருகி பெருகி வரக்கூடிய இரத்தத்தினால எல்லா திசையும் சிவந்து போகுது. சிவந்தன எல்லா அம்புகளும், சிவந்தன இந்த போர்க்களத்தில் பல வீரர்களுடைய இரத்த மேலே தெறிப்பதுனால அந்த பறவைகள் பூரா சிவந்து போயின. அப்போ சிவந்தன என்கிற ஒரு வார்த்தை கண்களுக்கும் தோள்களுக்கும் திசைகளுக்கும் அம்புகளுக்கும் பறவைகளுக்கும் சேர்ந்து பொருள் கொடுக்குது. எவ்வாறு ஒரு இடத்துல உள்ள ஒளி எல்லா இடத்திற்கும் ஒளியை பாய்ச்சுவது போல ஒரு விளக்கின் ஒளி, ஒரு சொல்லு சிவந்தன என்கிற சொல்லு கண்களுக்கும் தோள்களுக்கும் திசைகளுக்கும் அம்புகளுக்கும் பறவைகளுக்கும் சேர்ந்து பொருள் கொடுப்பதனால இதுக்கு தீவக அணி அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம்.